Thirumanthiram பாடல் ஐம்பத்தி ஐந்து. ஆரங்கமாய் வரும் மாமறை ஓதியை கூரங்கமாக குணம்பயில் வாரில்லை வேரங்கமாக விளைவு செய்த அப்புறம் பேரங்கமாக பெருக்குகின்றாரே. பாடல் விளக்கம். இந்த பாடல்ல வந்து மறைமுகமா சொல்லியிருக்கிற ஒரு முக்கியமான பொருள் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்க்க போறோம். என்னன்னா, ஆரங்கமாய் வரும் மாமறை ஓதியை. மறை அப்படின்னா வேதம். ஆரங்கமாய் வரும், அதாவது வேதத்தை ஆறு அங்கமா பிரிச்சிருக்காங்க. என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சமய சடங்குகள் ஒண்ணு, அதுக்கப்புறம் இலக்கணத்திலேயே நான்கு விதமா இருக்கு. சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், எழுத்து இலக்கணம், செய்யுள் இலக்கணம், அப்புறமா ஜோதிடம். இது எல்லாம் சேர்ந்தது தான் அந்த வேதம் அப்படின்றது. அந்த வேதத்தை வந்து எல்லாருமே படிக்கிறாங்க அப்படின்றது முதல் வரி. அடுத்ததுல என்ன சொல்றாங்கன்னா, கூரங்கமாக குணம்பயில்வாரில்லை. இந்த வேதத்தை படிச்சு அதை ஓதி அது அந்த ஒரு செய்யுள் நடை இல்லை அந்த ஏட்டு சுரக்காய் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க தெரியுமா, அதுக்குள்ளேயே அந்த இறைத்தன்மையை அடையணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்களே தவிர, அந்த இறைத்தன்மை அப்படின்றது வந்து நமக்குள்ளதான் இருக்கு. கூரங்கமாக, அதாவது நம்மளோட உடலினுள் இல்லை நம்மளுடைய மனம், அதுக்கப்புறம் அந்த மாயை, அதெல்லாம் தாண்டி ஆன்மாவா நமக்குள்ளதான் இருக்கு அப்படின்றது யாருக்குமே தெரிகிறது இல்லை அப்படின்றதான் குணம் பயில்வார் இல்லை. வேரங்கமாக விளைவு செய்த அப்புறம், சரி அப்ப நமக்கு உள்ள இல்லை அப்படின்னா அவங்க வேற என்ன நினைக்க கூடும், உடம்பை தாண்டி வெளியில எங்கேயோ தான் இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதுதான் வேரங்கமாக விளைவு செய்த அப்புறம் பேரங்கமாக பெருக்குகின்றாரே. அப்படி அந்த இறைத்தன்மை வந்து நமக்குள்ள இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு வெளியில தான் இருக்கு அப்படின்ட்டு அந்த வெளியில இருக்கிற அந்த புற உலக சார்ந்த விஷயங்கள் இல்லை அது சார்ந்த பொருட்களையே நாடி போறாங்க இல்லையா, அதனால அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா பேரங்கமாக பெருக்குகின்றாரே. என்ன பெருக்கு பெருக்கிக்கிட்டே போகுது அப்படின்னா அடுத்தடுத்த பிறவிகள், அதாவது அந்த பிறவி கடல் வந்து அவங்களுக்கு வந்து அகண்டு போய்கிட்டே இருக்கு அப்படின்றது ஒரு வரி. இன்னொரு இந்த வரியின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கொள்ள ஒரு விதமான பொருள். இன்னொரு பொருள் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அந்த வெளியில இருக்கிற வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் உண்மையிலேயே சாமியை நம்ம சென்றடைவதற்கான அந்த இறைத்தன்மை அடைவதற்கான வழி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதற்கான சடங்குகள் சம்பிரதாயங்கள்லாம் செஞ்சுட்டு அந்த ஏதாவது ஒரு சடங்கு சம்பிரதாயம் செய்யறாங்கன்னா என்ன அர்த்தம், அது மூலமா அவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்கணும் அப்படின்னு தானே. அப்படி அது உங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னா அதுதான் உண்மை அப்படின்னு நினைச்சிட்டு அந்த சமயங்களுக்குள்ளும் சம்பிரதாயங்களுக்குள்ளும் தான் அவங்க மூழ்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அது உண்மை இல்லை அப்படின்றத வந்து இவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுதான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நமக்கு சொல்ற கருத்து.